Yazh isaiyalஇன் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். சித்திரை தமிழ் வருடத்தில் முதல் மாதம். இந்த மாதத்தின் தொடக்கம் சூரியனை வழிபடக்கூடிய சிறப்புமிக்க நாளாக கொண்டாடப்படுகிறது. சித்திரை தொடக்க நாள் வருடத்தின் தொடக்க நாள் என்பதால் அன்றைய தினம் அந்த வருடத்திற்குரிய பஞ்சாங்கத்தை வாசிப்பது அவசியம். சித்திரையின் வளர்பிறை துவிதியையில் கிருத யுகம் பிறந்தது. சித்திரையின் வளர்பிறை பஞ்சமியில் கூர்மகல்பம் பிறந்தது. சித்திரையின் வளர்பிறை சப்தமியில் கங்கை நதி பிறந்தது. சித்திரையின் வளர்பிறை திரையோதசியில் மத்ஸ்ய அவதாரம் நடந்தது. சித்திரையின் தேய்பிறை பஞ்சமியில் வராக அவதாரம் நடந்தது. சித்திரைக்கு உள்ள மற்றொரு முக்கிய சிறப்பு அஸ்வினி நட்சத்திரத்தில் அது ஆரம்பிக்கின்றது. அஸ்வினி தேவர்கள் எனும் இரட்டையர் இந்த நட்சத்திரத்தின் அதிபதிகள் ஆவர். அவர்களை குதிரைகளாக கொண்டு ஒற்றை சக்கரத்தேரில் சூரியன் வான்மண்டலத்தில் பவனி வருகிறான் என்று ரிக்வேத மந்திரங்கள் தெரிவிக்கின்றன. அஸ்வினி நட்சத்திரத்திற்கு மருத்துவர் என்ற சிறப்பு பெயர் உண்டு. அஸ்வினி நட்சத்திரத்திற்கு அதிபதியான அஸ்வினி தேவர்கள் தேவ மருத்துவர்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். நம்முடைய பிறந்த நாளை நாம் பிறந்த நட்சத்திரத்தின் போது கொண்டாடுவது போல புத்தாண்டு பிறப்பை சூரியன் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கும்போது கொண்டாடுவதால் அந்த அஸ்வினி தேவர்களது அருளால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சூரியன் பல பிறந்த நாட்களை பெறுகின்றது. இதன் முக்கியத்துவத்தை சொல்லும் ரிக்வேத ஸ்லோகம் ஒன்று உள்ளது. அதில் சூரியன் அஸ்வினியில் புறப்பட்ட போது இருந்தது போல எல்லா தெய்வங்களும் எங்களுக்கு ஆயுளை கொடுக்கட்டும் என்கின்றது அந்த ஸ்லோகம். அஸ்வினியில் சூரியன் பிறந்ததால் பல கோடி வருடங்கள் சூரியன் சென்று கொண்டே இருக்கின்றான். வாழ்க்கையின் தத்துவத்தை உணர்த்துவது போல நம் முன்னோர்கள் இந்த தமிழ் வருட பிறப்பு நாளில் வேப்பம்பூ பச்சடி செய்வது வழக்கம். இந்த வேப்பம்பூவுடன் வெல்லம், புளி உள்ளிட்டவை சேர்த்து செய்யப்படும். இது இனிப்பு, கசப்பு, புளிப்புடன் இருக்கும். இது வாழ்க்கை தத்துவத்தை உணர்த்தும் விதமாகவும் இருக்கின்றது. பௌர்ணமிகளில் மிக சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது சித்ரா பௌர்ணமி. இந்த மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி மிகவும் விசேஷமானது. இந்த சித்ரா பௌர்ணமி அன்று நிலவின் முழு வெளிச்சத்தால் பூமியின் சில பகுதியில் ஒரு வகை உப்பு வெளிவரும். அது பூமிநாதம் என சித்தர்கள் அழைப்பார்கள். இது மருத்துவ துறையில் இன்றும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த தினத்தில் யமலோகத்தில் நம் புண்ணிய பாவ கணக்கை எழுதி கொண்டிருக்கும் சித்திரகுப்தனை வழிபட்டு தான தர்மங்கள் செய்வதால் அவரின் அருள் கிடைக்கும், நீண்ட ஆயுளை பெறலாம்.
சித்திரை திருவிழா என்றதும் நம் நினைவுக்கு வருவது மதுரை மீனாட்சி அம்மன் சித்திரை திருவிழா. கிட்டத்தட்ட பன்னிரண்டு நாட்கள் நடக்கக்கூடிய இந்த திருவிழா மீனாட்சி அம்மனின் திருக்கல்யாணம், தேரோட்டம் உள்ளிட்டவையும் கள்ளழகர் எதிர்சேவை, வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வும், தசாவதாரம் உள்ளிட்டவை அடங்கியது. சித்திரை மாதம் என்றாலே மதுரை மக்களுக்கு கொண்டாட்டம்தான். அந்த மாதம் முழுவதும் மீனாட்சி திருக்கல்யாணம், அழகர் ஆற்றில் இறங்குவது என பல விசேஷங்கள் உண்டு. மீனாட்சி திருக்கல்யாணத்தை காண அண்ணன் அழகர் சகலவிதமான ஏற்பாடுகளுடன் புறப்படுவார். தான் செல்வதற்கு முன்பே மீனாட்சி சொக்கநாதர் திருமணம் நடந்துவிட்டது என்னும் தகவல் வைகை கரையை அடையும் போது அவருக்கு வந்து சேரும். கோபத்துடன் ஆற்றில் இறங்கிய அவர் அப்படியே வண்டியூர் போய்விடுவார். அழகர் ஆற்றில் இறங்குவதை காண மதுரையில் லட்சக்கணக்கான மக்கள் கூடுவது வழக்கம். சைவ வைணவ சமயத்தின் ஒற்றுமையை காட்டுவதாக இந்த திருவிழா அமைகிறது. எதை செய்தாலும் பல மடங்கு பலன் பெறக்கூடிய நாளாக அட்சய திருதியை பார்க்கப்படுகிறது. இந்த பொன்னான நாள் சித்திரை மாதத்தில்தான் வருகிறது. இந்த அட்சய திருதியை நாளில் செய்யக்கூடிய தான தர்மங்கள், பித்ருக்களுக்கு நாம் செய்யும் தர்ப்பணம் உள்ளிட்டவை நமக்கு பல மடங்கு பலனை தரவல்லது. இந்த தினத்தில் அரிசி, கோதுமை, தானியங்கள், பழங்கள், தயிர், மோர், ஆடைகள் உள்ளிட்டவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்வதால் நமக்கு மன அமைதியும் செல்வமும் பெருகும் என்பது ஐதீகம். மகோதயம் எனும் நாட்டிலுள்ள ஓர் வியாபாரி ஒவ்வொரு வருடமும் அட்சய திருதியை அன்று பலவிதமான தானங்களை செய்து கங்கையில் நீராடி பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ததால் மறுபிறவியில் அரசனாக பிறந்தார். அப்போதும் அட்சய திருதியையில் தொடர்ந்து தான தர்மங்கள் செய்ததால் வைகுண்டம் அடைந்தார். நாம் செய்யும் தவறு யாருக்கும் தெரியாது என்று எண்ணிவிட வேண்டாம். எல்லாவற்றையும் கவனித்து கொண்டும் கணக்கெடுத்து கொண்டும் இருக்கிறான் சித்திரகுப்தன் என்பார்கள். அவர் தோன்றியதும் சித்ரா பௌர்ணமி அன்றுதான். அன்றைய நாளில் மக்கள் சித்திரகுப்தனுக்காக விரதமிருந்து எங்கள் பாவ கணக்கை குறைத்து மேற்கொண்டு பாவம் செய்யாமல் இருக்க வழிதுணையாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வார்கள். தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் சித்திரகுப்தருக்கு தனி ஆலயம் உண்டு. சித்ரா பௌர்ணமி அன்று இவருக்கும் இவரது மனைவி கர்ணிகாவுக்கும் அபிஷேக ஆராதனைகளுடன் திருமண விழாவும் சிறப்பாக நடைபெறுகிறது.
சித்திரை சுக்லபட்ச அஷ்டமியில்தான் அம்பிகை அவதரித்ததாக கூறப்படுகிறது. இந்நாளில் அம்மனை போற்றி வழிபடுவதால் சிறந்த பலன்களையும் தெய்வ அனுகிரகங்களையும் பெறலாம். ஆடலரசனை குளிர்விப்பதற்காக வருடத்திற்கு ஆறு அபிஷேகங்கள் மிக சிறப்பாக நடைபெறுகின்றன. அவற்றுள் சித்திரை திருவோணத்தில் நடராஜ பெருமானுக்கு நடைபெறும் சிறப்பான அபிஷேகமும் ஒன்று. அவற்றுள் சித்திரை திருவோணத்தில் நடராஜ பெருமானுக்கு நடைபெறும் சிறப்பான அபிஷேகமும் ஒன்று. காஞ்சி காமாட்சியம்மன் கோவிலில் அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமைகள், மாத பிறப்பு, மகா பெரியவா பிறந்த நாள் போன்ற நாட்களில் கோயிலின் வெளிப்பிரகாரத்தில் மட்டுமே தங்கத்தேர் உலா வரும். ஆனால் சித்திரை முதல் நாளன்று மட்டும் தங்கத்தேர் நான்கு ராஜவீதியிலும் உலா வரும். புனிதமான சித்திரை மாதத்தில் முறையான வழிபாடுகளையும் ஆலய தரிசனமும் செய்து உங்கள் வாழ்வை வசந்த காலமாக மாற்றிக்கொள்ளுங்கள். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.